அம்பாறை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்டிருந்த சிறுவன் உயிரிழந்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் சந்தேகம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சிறுவனுக்கு உரிய சிகிச்சைகளை அளிக்காது மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு உயிரிழந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
சாய்ந்தமருது பகுதியைச் சேர்ந்த பதினோரு வயதான சிறுவன் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட நிலையில் கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். டெங்கு காய்ச்சலால் தமது பிள்ளை பீடிக்கப்பட்டிருந்த போதிலும் அவருக்கு உரிய சிகிச்சைகளை வைத்தியசாலை தரப்பினர் மேற்கொள்ளவில்லை என பெற்றோர் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
டாக்டர் சொன்னாங்க, இது உடனடியாக பிள்ளைக்கு சக்தி வருகிறது, சாப்பிட்டா சக்தி வருகிறது, எங்களுக்கு டெங்குல பாதிக்கப்பட்ட ரெண்டு பிள்ளைகள் இருக்கு, இந்த பிள்ளைகளை உடனடியாக வார்டில் அட்மிட் பண்ண நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லியும் அவர் சொன்னார், தேவையில்லாம அது வந்துட்டு பெருசா இல்லை, நார்மலாக தான் இருக்கு, மூணு நாளைக்கு பிறகு நாங்கள் அப்படி பிரச்சனை செய்யலாம் அப்படின்னு சொன்னார். நாங்கள் எங்களுக்கு அந்த மனம் சரியா அந்த தெளிவில்லாமல் இருக்கையும் உடனடியாக ஹாஸ்பிட்டல்லையே கொண்டு நாங்கள் அட்மிட் பண்ண தான் போகணுங்கையும் அப்போ அவர் அந்த இதுக்கு இணங்கி ஹாஸ்பிட்டலில் கொண்டு வைக்காங்க. சிறுவர் வார்டில் வச்சா ஒரு நாள் உரமா வலிக்குது வாப்பா அப்படின்னு சொல்லியும் டாக்டர்கிட்ட போய் நாங்கள் உடனடியாக நான் சொன்னேன் வலிக்குது உரமா வலிக்குது அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லியும் அப்போ அவர் சின்ன சின்ன ஐசியூவில் எடுத்துட்டு போய் அவர் அந்த மீட்டரை போட்டு செக் பண்ணி பார்த்தாரு, அது பிரச்சனை இல்லை, அது நார்மலாக தான் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ செக் பண்றோம் நாங்கள் இது இறஞ்சாம நார்மலாக தான் இருக்கு, வைரஸ் அது வந்துட்டு டெங்குங்கிறது அறிகுறி எந்த விதமான இதுவும் அவ எங்களுக்கு தெரியல. இந்த ஹாஸ்பிட்டல் வந்துட்டு சரியா இயங்கணும், இயலாத பட்சத்தில் நீங்க உடனடியாக நீங்க அனுப்பணும்.
இதேவேளை சிறுவனின் மரணம் தொடர்பாக கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர் டாக்டர் ஏ எல் எஃப் ரஹ்மானிடம் newsfirst வினவியது. குறித்த சிறுவன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதே டெங்கு வைரஸ் தீவிரமாக பீடிக்கப்பட்ட நிலையில் மூளை அழற்சிக்கு உள்ளாகியிருந்ததாக வைத்திய அத்தியட்சகர் சுட்டிக்காட்டினார். அவருக்கு தேவையான அவசர சிகிச்சைகளை அளித்த பின்னர் உடனடியாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றியதாகவும் அங்கு சிடி ஸ்கேன் மற்றும் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் அவர் கூறினார். இதன்போது சிடி ஸ்கேன் பரிசோதனையில் சிறுவனுக்கு டெங்கு வைரஸினால் மூளை அழற்சி ஏற்பட்டிருந்தமை உறுதி செய்யப்பட்டதாகவும் இதுவே சிறுவனின் மரணத்திற்கு காரணம் என்றும் அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர் குறிப்பிட்டார். இது தொடர்பாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் எம் எஸ் இப்ரா லெப்பையிடம் நாம் வினவினோம். தீவிர டெங்கு காய்ச்சலால் ஆபத்தான கட்டத்தில் சிறுவன் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் இறுதி தருணத்தில் உரிய சிகிச்சைகளை அளிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். ஆயினும் உடனடியாக மேற்கொள்ளப்பட்ட சிடி ஸ்கேன் பரிசோதனையில் சிறுவனின் மூளையில் பாதிப்பு ஏற்பட்டிருந்தமை உறுதி செய்யப்பட்டதாக டாக்டர் எம் எஸ் இப்ரா லெப்பே குறிப்பிட்டார். வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு காய்ச்சலால் பீடிக்கப்பட்ட சுமார் எழுநூறு பேர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளை பெற்றுள்ளனர். இது தவிர கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையில் கடந்த மூன்று மாதங்களில் சுமார் இருநூறு பேர் டெங்கு காய்ச்சலுக்காக சிகிச்சைகளை பெற்றுள்ளனர்.
இதேவேளை பிரதேசத்தில் டெங்கு நுளம்புகள் பெருகுவதை தடுப்பதற்காக சூழலை சுத்தமாக பேணுவது அவசியமாகும் என கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் அத்தியட்சகர் ஏ எல் எஃப் ரஹ்மான் விளக்கமளித்தார்.